இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த இறை வார்த்தையை தந்து ஆசீர்வதிக்கும் போது அன்பு தெய்வமே, உம்முடைய அருள்கரம் எங்களோடு இருக்கின்றது எங்களை நாங்கள் உணர்கின்றோம். உம்முடைய தூய ஆவியின் ஆற்றல் எங்களை வழி நடத்துகின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய செவிகளை திறந்துவிடும், எங்களுடைய இதயத்தை திறந்துவிடும், எங்களுடைய ஆன்மாவை திறந்துவிடும். உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் உள்ளத்தில் ஏற்று ஆண்டவரே, அது மாமிசமாகி எங்களுக்கு அது வாழ்வளிக்கட்டும். உம்முடைய அருள்கரம் எங்களை வழி நடத்தட்டும். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும். உம்முடைய அருள் வரங்கள் கிடைக்கின்ற நாளாக இருக்கட்டும். எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை இனிமை மிகு பாடல் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை. பிடியுங்கள் எனக்காக நரிகளை, சிறிய நரிகளை பிடியுங்கள், அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன, எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. திராட்சை தோட்டங்கள் பூத்திருக்கின்றன, இனி அவை காய்க்க ஆரம்பிக்கின்ற நேரம். இப்பொழுது இவற்றை அழிக்க முற்படுகின்ற நரிகளை பிடியுங்கள், அதிலும் சிறிய நரிகளை பிடியுங்கள், சீக்கிரம் பிடியுங்கள். இந்த நரிகளை பிடிக்கவில்லை எனில் திராட்சை தோட்டங்கள் அனைத்தையும் அழித்து நாசமாக்கிவிடும். எனவே விரைவில் பிடியுங்கள். இதன் பொருள் என்ன என்று கேட்கும்போது, அன்புமிக்க சகோதரமே, திராட்சை தோட்டத்தை நட்டு உரம் விட்டு நீர் பாய்ச்சி பராமரிக்கின்ற திராட்சை தோட்ட தொழிலாளருக்கு திராட்சை செடிகள் பூத்து குலுங்குகின்ற நேரம்தான் மிகவும் மகிழ்ச்சியான நேரம். தன்னுடைய வேலை எல்லாம் உழைப்பெல்லாம் பயன் கிடைக்கின்றதே என்று அவர் அந்த பூக்களை பார்த்து மகிழ்வார். இந்த நேரத்தில் அதை அழிப்பதற்கு நரிகள் வருகின்றன. இது நமது வாழ்க்கையோடு மிகவும் தொடர்புடையது. நமது வாழ்வில் நன்மைகள் நல்லவை வருகின்ற மகிழ்ச்சியான தருணங்களில் வாழ்க்கையை அழிக்கும் விதத்தில் தீமைகள் வந்துவிடும்.
உங்களுடைய பிள்ளைகள் மட்டிலும் குடும்ப வாழ்விலும் தொழிலிலும் இது மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நல்ல வாய்ப்புகள், நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும் போது ஒரு சில நேரத்திலே தீமை வருவது இயற்கை. அதை கண்டுகொள்ளாமல் விடக்கூடாது. சிறிய பிரச்சனை என்று பொருட்படுத்தாமல் இருந்து விடக்கூடாது. தொடக்கத்தில் அது சிறிய பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக அதுவே பெரிய பிரச்சனையாகி வாழ்வை அழித்துவிடும். ஒரு சிறிய எலியோட அது வலையை தோண்டி தோண்டி மிகப்பெரிய கட்டிடங்களை கூட சாய்த்துவிடும். எனவே சிறிய பிரச்சனை என்று இருந்து விடாமல் தொடக்கத்திலேயே அது வராமல் பார்த்து கொள்வது நம்முடைய கடமை. சமீபத்தில் குடியிலிருந்து மீண்டு வந்த ஒரு சகோதரன், அதாவது அவர் அதிகமாக மது அருந்தக்கூடிய வழக்கம் உள்ளவர், அவர் என்னிடம் கூறினார், நான் ஃபாதர், நான் கல்லூரி மாணவனாக இருக்கும்போது பிறந்த நாள் விழாவுக்கு குடித்த கொஞ்சம் மது, திருமண வைபவங்களில், திருமண நிகழ்ச்சிகளில், வீடுகளில் குடித்த சிறிய மது கொஞ்சம்தான், மேலும் பல விழாக்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதை எடுக்கின்ற வழக்கம் இருந்தது. பிற்காலத்தில் அதுதான் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கி நான் மதுவுக்கு அடிமையாக இருக்க என்னை மாற்றியது. தொடக்கத்தில் நான் தவிர்த்திருந்தால் எனக்கு இந்த நிலை வந்திருக்காது என்று கூறினார். இன்னொருவர் கூறினார், சிறு வயதிலிருந்து இருந்த தீய நண்பர்கள் என்னை தீய வழிக்கு திருப்பி கொண்டு சென்றார்கள். இப்போது எனக்குள் கெட்ட பழக்கம் வந்து என்னை வீழ்த்துகின்றன. இதை விட்டு வெளியே வர விரும்பினாலும் என்னால் வர இயலவில்லை என்று எனது வாழ்க்கை தகர்ந்து போன வாழ்க்கையாக இருக்கின்றது என்று சொன்னார். சிறியதாக வருகின்ற தீமை உங்கள் நன்மையை கெடுத்து அழிக்க வருகின்ற நரி. எனவே கவனமாயிருங்கள். அதனால் தான் இனிமைமிகு பாடல்களில் ஆசிரியர் சொல்லுகின்றார், சிறிய நரிகளை பிடியுங்கள், ஏனென்றால் அவை பூத்து குலுங்குகின்ற என்னுடைய திராட்சை தோட்டங்களை அழிக்க முயலுகின்றன என்று சொல்லுகின்றார். அன்புமிக்க சகோதரமே, இந்த இறைவார்த்தின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க இன்றைய நாளிலே ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.